ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக ஒரு இது கொண்டு வந்திருக்கோம். அதான் தினமொரு தலைப்பு. அந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னா ஊடகம் ஜனநாயகமும் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஊடகமும் ஜனநாயகமும். கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று ஒன்று, மக்களாட்சி இரண்டு கிரேக்க சொற்களால் ஆனது. கூற்று இரண்டு, கிரேக்க சொற்களான டெமோஸ் மக்களை குறிக்கிறது, கிரடோஸ் அதிகாரம் அல்லது ஆட்சி என்று பொருள். விடை கூற்று இரண்டும் சரி. தனிமனித தொடர்பு சாதனங்கள் அல்லாதது எது? விடை தொலைக்காட்சி. எந்த கலைகள் மூலம் சமய கதைகள் மக்களிடம் கொண்டு செல்லப்பட்டன? விடை ஏ மற்றும் பி, கரிக்கதைகள், கூத்து. அகில இந்திய வானொலி எந்த ஆண்டிலிருந்து ஆகாசவாணி என்ற பெயரில் வானொலி ஒலிபரப்பை செய்து வருகிறது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஊடகம் பற்றிய கூற்றில் தவறானதை காண்க. விடை இது ஜனநாயகத்தின் கருத்துக்களை பலப்படுத்துகிறது. ஆனால் சரியான கூற்று பார்த்தீங்கன்னா, ஊடகமானது ஜனநாயகத்தின் முதுகெலும்பாகும். நமது ஜனநாயக சமுதாயத்தில் ஊடகம் பொதுமக்களின் கருத்துக்களை செயல்படுத்தும் உந்து சக்தியாகும். இது மக்களுக்கு அறிவையும் வலிமையையும் அளிக்கிறது. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா, ஊடகம் பற்றிய கூற்றில் தவறானதை காண்க. இது ஜனநாயகத்தின் கருத்துக்களை பலப்படுத்துகிறது. விடை. கீழ்கண்டவற்றுள் வெகுஜன தொடர்பு சாதனங்கள் எது? கீழ்கண்டவற்றுள் வெகுஜன தொடர்பு சாதனங்கள் எது? செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி. விடை வந்து இவை அனைத்தும். அச்சு எந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? அச்சு எந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? விடை ஜோஹன்ஸ் குட்டன்பெர்க். அகில இந்திய வானொலி தொடங்கப்பட்ட ஆண்டு. அகில இந்திய வானொலி தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு.